அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய சேனலில் தினமும் ஒரு சூறான்ற அடிப்படையில் இன்றைக்கி சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அரபு மூலம் மற்றும் தமிழாக்கத்தை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين.
அளவில்லா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால்.
الرحمن الرحيم.
அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
مالك يوم الدين.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன்.
إياك نعبد وإياك نستعين.
தீர்ப்பு நாளின் அரசன்.
اهدنا الصراط المستقيم.
உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம்.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்பட்டவர்கள் அல்ல, வழி தவறியவர்களும் அல்ல. சதக்கல்லாஹுல் அலீம்.